வணக்கம் சகோதரரே.
ஆ மேடம், இன்னைக்கு தமிழகத்துல முதல்வர் ஸ்டாலின் தலைமையில தொகுதி மறுசீரமைப்புக்காக தமிழகத்துல மக்களவை தொகுதி குறைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அனைத்து மாநிலத்திலிருந்தும் முதல்வர்கள்லாம் அழைத்து இன்னைக்கு ஆலோசனை கூட நடத்திட்டு இருக்காரு. இதற்காக பாஜகவும் கருப்பு கொடியெல்லாம் ஏந்தி ஆர்ப்பாட்டம்லாம் ஈடுபட்டீங்க. இதோட பின்னணி என்ன மேம்?
இதை முக்கியமாக தெரிவிக்க வேண்டியது, இன்னைக்கு பாருங்க, குட்டிக்கரணம் போட்டார். முதல்ல இந்த கூட்டத்தை கூப்பிட்டதுக்கு காரணம் என்னன்னாக்கா, தொகுதிகள் குறைந்து விடும், அதனால பாதிக்கப்படும் மக்கள் தொகை, நம்ம கட்டுப்பாடு இது குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வந்ததுனால மக்கள் தொகை குறைவாக இருக்கிறதுனால நமக்கு குறைந்த இதுவே கிடைக்கும் அப்படின்னு பிர இவங்களெல்லாம் போய் கூப்பிட்டு வந்தவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சொல்கிறது என்னன்னாக்கா, மாநில உரிமை அது வந்து தடங்கலாக இருக்குங்கிறதுனால தான் நடத்தணும்னு சொல்லி குட்டிக்கரணம் போட்டாங்க சோமர் சால்ட்டு. எங்க மாநில உரிமை எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாது. ஏன்னா இந்த தொகுதி வரைய அமைக்கிற அந்த கமிஷன் எப்படி, அந்த சட்டம் எப்படி ஆரம்பிச்சதுனாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஆரம்பிச்சிச்சு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஒரு முடிவு எடுக்கிறாங்க அந்த காலத்தில் இருக்கிற பார்லிமெண்டெல்லாம் பாராளுமன்ற இருக்கிற, அதாவது எப்படின்னாக்க ஒரு ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை வச்சு அவரை கமிஷன் தலைவராக போட்டு ஆரம்பிக்கணும் ஒரு ஆர்டர் போடுறாங்க அந்த பாராளுமன்ற அந்த அரசு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அவர் வந்து வந்து சந்திரசேகருங்கிற ஐயருங்கிற ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு வந்து சேர்மன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இது வேலைக்கு ஆரம்பிக்குது. ஆலைக்கு ஆரம்பித்த போது அவங்க வந்து முதல்ல நானூற்றி எண்பத்தி ஒம்பது பாராளுமன்ற தொகுதியை நானூற்றி தொண்ணூற்றி நாலாக அதிகரிக்கிறாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஸ்டேட் எலெக்ஷனை பற்றி அவங்க ஃபோக்கஸ் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபத்தி மூணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல திருப்பி அந்த கமிஷன் வந்து ஜேஎல் கபூருங்கிற ஒரு உச்சநீதிமன்ற ரிட்டையர்டு ஜ நீதிபதியை வச்சு திருப்பி வந்து சிட்டிங் உட்கார்றாங்க. அப்போ அமர்வு உட்காரும்போது அந்த அமர்வானது ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாக பாராளுமன்ற உறுப்பினரும் ஐநூற்றி நாற்பத்தி மூணாக ஒரு சிக்கிம்ங்கிற பாராளுமன்றத்தையும் தொகுதியும் சேர்த்து மாற்றுது. அப்போ வந்து இவங்க அசம் சட்டமன்ற தொகுதிகளை இந்த பாராளுமன்ற யூனியன் டெரிட்டரியும் சேர்த்து மூ மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றுலேருந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாக மாற்றுது. இது வந்து நடக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல. திருப்பி ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஏன்னாக்கா சில கிழக்கு வடகிழக்கு மாநிலங்கள்லாம் வந்து சேர்க்கப்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ப அது வந்து பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடக்குது. அப்படி நடக்கிறச்ச குல்தீப் சிங்னு சொல்லிட்டு உயர்நீதி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு நீதிபதி இருந்தார். அவர் தலைமையில் அமைச்சு அந்த இதெல்லாம் இருக்கிறது நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டு அன்னைக்கு ஒரு கேபினெட் கமிட்டி ஃபார்ம் பண்ணி, கேபினெட் கமிட்டி அதாவது மத்திய அரசினுடைய அரசியல் விவகாரங்களை பார்க்கும் குழு வந்து கலந்தாலோசித்து அதுக்கு ஒரு முடிவு கட்டி அந்த முடிவின்படி தத் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்தது அந்த கிழக்கு மாநிலங்கள் தென்கிழக்கு மாநிலங்களாக சேர்த்து அவங்க வந்து அமைக்கிறாங்க. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கிற புது மா மேகாலயா, ஜார்க்கண்ட் இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன முடிவெடுக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடக்க வேண்டியது கொரோனானால ஜனத்தொகை சென்சஸ் இருக்காமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடுக்கக்கூடிய மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படை இது வந்து தொகுதி நிர்ணயம் செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு முடிவில் அந்த பாயிண்ட்ல நிற்குது. நீங்கள் மக்கள் தொகை விசாரத்தை கொண்டு வந்ததே காங்கிரஸ் கவர்மெண்ட் தான். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து தான் பாஜக ஆட்சியில் இருக்குது.
ம்.
அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக நடுவில் ஒரு நாலஞ்சு வருஷத்தை தவிர மேக்சிமம் பீரியடு அதிக அளவில் காங்கிரஸும் இப்போ ஆட்சியில் இருந்தது. அது கூட இந்த திமுகவும் பல தர ஆட்சியில் பங்கு பெற்றிருக்கு.
ம்.
அப்போ அவங்களுக்கு தெரியலையா சென்சஸ் அடிப்படையில் கொண்டு கொண்டு வரக்கூடாதுன்னு தெரியலையா? இப்போ சொல்கிறாங்களே. அப்பயே வந்து இந்த குடும்ப கட்டுப்பாட்டை கொண்டு வந்தது யாரு? இந்திரா காந்தி அரசு.
ம்.
எல்லாம் கவனிக்கணும், காங்கிரஸ் அரசு. அது குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வந்த பொழுது உத்தரப்பிரதேசத்துல இந்திரா காந்தியின் அவருடைய இளைய மகன் சஞ்சய் காந்தி கிராமப்புறத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லாமையே குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் சிகிச்சை பண்ணதுனால அவங்க வெகுண்டு எழுந்து அதுக்கப்புறம் அந்த மாநிலத்துல காங்கிரஸ் கால் பதிவு இல்லாதபடி பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ இன்னைக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணி தென் மாநிலங்களில் குடும்ப விகிதாச்சாரம் குறைவா இருக்கு மக்கள் தொகை, அதனால நம்மளை ஏமாத்த பார்க்குது இன்னைக்கு ஸ்டாலின் பேசுறாருல்ல. ஏன் இதை பேசல? குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வந்தது யாரு? இவர் இன்னைக்கு உட்காந்துருக்காங்களே ரேவந்த் ரெட்டி, அதுக்கப்புறம் யாரு டி கே சிவகுமார், அப்புறம் காங்கிரஸ் தலைவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து தானே கொண்டு வந்தாங்க குடும்ப கட்டுப்பாடை. யாரு? BJP யா கொண்டு வந்துச்சு? பதில் சொல்ல முடியுமா? அதனுடைய அடிப்படையில் தானே உனக்கு குறைஞ்சதா நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு இந்த கேள்வி எழுப்பப்படும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு குட்டிக்கரணம் போடுறாரு மாநில உரிமை. இப்ப மாநில உரிமையினால எப்படி பாதிக்கப்படுறது இவர் சொன்னாரா? இன்னைக்கு சொல்ல மாட்டாரு. ஏன்னா எலெக்ஷன் இந்த அந்த வரையறுக்கிற அந்த கமிட்டி அமைக்கிறாங்கல்ல, அது எப்படி அமைக்கக்கூடிய ஒரு சட்டம் இருக்கு. இப்ப கடைசியா வந்த சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்தது. சட்டப்படி ஒரு சட்ட வல்லுநர் நான் சொல்றேன் எப்படி அமைக்கிறாங்க. அதுல என்னன்னாக்கா முதல்ல அந்த கமிஷனை வந்து எப்படி அமைக்கிறாங்கன்னா, அந்த குழுவை முதல்ல உயர் உச்ச நீதிமன்ற நீதிபதி முதல்ல சேர்மனா இருப்பார், அதனுடைய தலைவராக இருப்பார். அது உள்ள யார் வருவாங்க? தே இந்திய தேர்தல் ஆணையர் அவர் வருவார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாநிலத்தில் ஆணையர் இருக்காங்கல்ல, தேர்தல் ஆணையர், அவங்க அதில் வருவாங்க. ஸோ இந்த மூணு பேரும் கொண்டது தான் ஒரு குழு. ஸோ இப்போ தமிழ்நாட்டுக்கு வரச்ச இந்த மாநில தேர்தல் ஆணையரில் தமிழ்நாட்டு தேர்தல் ஆணையர் உள்ளே வந்துடுவார். ஸோ ஒவ்வொரு மாநிலம் பறிச்ச மாறும். இவங்க என்ன செய்வாங்க, இவங்க முதல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவங்க கூடயே சேர்த்து ஒரு மற்றவங்களை கூப்பிடுவாங்க. யார் கூப்பிடுவாங்க? பாரா அந்த மாநில தமிழகத்தை எடுத்துப்போம். தமிழகத்தில் இருக்கிற பாரா பத்து பத்து உறுப்பினர்கள் இருப்பாங்க. யாரு? பாராளுமன்ற சட்ட உறுப்பினர்கள் கலந்த ஒரு ஒரு குழு அமைக்கப்படும். அந்த குழுவில் யார் இருப்பாங்கன்னா அஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள், அஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள். இவர்களை அமைச்சு அந்தந்த மாநிலத்துக்கு அவங்கள கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும்போது அவங்களை யார் வந்து பேரை வந்து சிபாரிசு செய்வாங்கனாக்க, தமிழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களை சிபாரிசு செய்கிறது தமிழக சபாநாயகர், சட்டசபை சபாநாயகர். அதே மாதிரி இந்த அஞ்சு பேரை சொல்றாங்க இல்லையா, இவங்க கொறடான்னு வைக்கிறாங்க இல்லையா, இவங்க சொல்லி மா மாநில அவை சபாநாயகர் ஏற்றுக்கொண்டு அவரை உட்காத்தி வைப்பாங்க. இந்த பத்து பேர் இந்த பத்து பேர் தாண்டி இவங்க வந்து அந்தந்த மாநிலங்களில் இருக்கிற ஐபி மூத்த அதிகாரிகள் எடுத்து எந்த லெவலில் வருவாங்க, தலைமைச் செயலாளர் அளவுக்கு அவங்க உள்ளே கொண்டு வருவாங்க. இவங்க வந்து ஓட்டுக்கிட்டெல்லாம் போட முடியாது, சொல்ல முடியாது, பக்கம் வந்து சூப்பர்வைசர் பண்ணுவாங்க இந்த உறுப்பினர்கள்லாம். ஒரு ஏதாவது ஒரு உறுப்பினர் வெளியில் போயிடுறாரோ இல்லை இறப்பு அந்த மாதிரி காரணம் வந்தால் அந்தந்த சபாநாயகர், அதாவது மக்களவை சபாநாயகர், மாநில சபாநாயகர், அவங்களுடைய யார் இருக்கோ அரசாங்கத்துக்கு ஏற்ற சிபாரிசு செய்து அவங்க இறந்து போகிற இடத்த காலி பண்ணுவாங்க. ஒரு இடம் காலி ஆச்சுன்னா இறப்போ வேறு விதமாகும், அப்படி ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரிகள் இங்கே வேலை பண்ணுவாங்க. இதை முக்கியமாக மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, இவங்க சொல்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஒரு கமிஷன் வந்து எப்படி வேலை பண்ணுதுனாக்க, சிவில் கோர்ட்டு, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சட்ட உரிமையியல் சட்டம் இருக்குது. என்னது இந்த சிவில் உரிமையியல் சட்டம் இருக்குது, அது கீழே தான் அந்த வந்து நீதிமன்றங்கள் இயங்குது. அந்த சட்டத்தினுடைய அடிப்படையில் தான் அந்த கமிஷன் அது ஒரு உரிமையியல் ச நீதிமன்றம் மாதிரி இயங்கும். எப்படி இயங்கும்னாக்க, இப்போ இந்த தொகுதிக்கு வராங்க, நான் எடுத்துக்கிறேன் தென் சென்னை தொகுதி பாராளுமன்ற தொகுதியில் இருக்கேன், வேளச்சேரி என்னுடைய சட்டமன்ற தொகுதி. இங்கே வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அத்தனை பேருக்கும் பேப்பர், அதாவது கெசட்டு எல்லாத்துலேயும் தேதி குறிப்பிட்டு நாங்கள் இங்கே வரப்போகிறோம், நீங்கள் இந்த இடத்துல இந்த இடத்துல நிமிஷம் உட்காருவோம், உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ பொதுமக்கள் எங்களை சந்திக்கலாம், உங்களுடைய தரவுகளை கொடுக்கலாம், உங்களை விருப்பங்களை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி, இந்த தொகுதி அந்த இடத்துக்கு போகக்கூடாது, இல்லை இந்த மக்கள் ஜாதி ரீதியில் இவ்வளோ பேர் இருக்காங்க, இவங்க குறையுது அவங்க குறையுது அப்படின்னு ஒரு சமநிலை ஏற்படுத்துறதுக்கான கருத்துக்களை கேட்டு பெட்டிஷனை வாங்குவாங்க. வாங்கிட்டு அங்கே விசாரணை நடக்கும். அப்போ நடக்கும்போது எனக்கு வந்து எதிராக போகுது ஒரு சமுதாயத்துக்குன்னா, இந்த சமுதாயத்துக்கு யார் சொல்கிறாங்களோ அவங்க குறுக்கு விசாரணை செய்வதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சான்ஸ் கொடுக்கப்படும். அவங்க குறுக்கு விசாரணை செய்யலாம், இந்த மாதிரி சொல்லியிருக்குன்னு சரியில்லைன்னு சொல்லி குறுக்கு விசாரணை செய்யலாம். இதை வந்து ப்ரப்போஸ் பண்ணுறவங்களுக்கு இவ்வளவு நடந்த பிறகுதான் ஒரு முடிவு எடுக்கப்பட்டு வேளச்சேரி தொகுதியில் இந்தந்த இடங்கள் வருகிறது என்று ஒரு ஆணை பிறப்பிக்கப்படும். அந்த ஆணையை வந்து மேலே வந்து கேசட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க, நியூஸ் பேப்பரில் வரும். அந்தந்த பிரபலமாக இருக்கிற பேப்பர்கள் எந்தெந்த ஊடகங்கள் இருக்கோ, இப்போல்லாம் வந்து சமூக ஊடகங்கள் வந்துருச்சு, டிஜிட்டல் முன்ன மின்னணு சாதனமாக நிறைய வந்திருக்கு. அந்த வழியெல்லாம் வந்து அந்த ஆர்டரை போடுவாங்க. இந்த ஆர்டரை எங்கேயுமே சேலஞ்ச் பண்ண முடியாது. எந்த இடத்துலையும் கோர்ட்டில் அதுக்கு வந்து நீதிமன்றங்களில் கொண்டு போய் ஒரு அப்பீலெல்லாம் போட முடியாது. இது ஏன்னா முழுக்க முழுக்க மக்களுடைய பங்கேற்பினால வர ஒரு ஆணை. இதுதான் உண்மையாக நடக்கக்கூடிய சமாதானம். இதுல மாநில உரிமை எங்க போச்சு சொல்லுங்க தம்பி? மாநில உறுப்பினர்கள் அத்தனை பேரும் உள்ள இருக்காங்க. அதனால இன்னைக்கு திமுக பல்டி அடிக்கிற மாநில உரிமைங்கிற கூத்து அம்பலமாகிறது. இது பொதுமக்களுக்கு தெரியாதனால இதை வச்சு ரெண்டு லட்சம் கோடி ஊழலுக்கான வருதுன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை இன்னைக்கு ஒரு கணிப்பு எடுக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு மடைமாற்றமாக மும்மொழி கொள்கை, அதுக்கப்புறம் திடீர்னு சொல்ற தொகுதி வரையறுப்பு. இந்த தொகுதி வரையறுப்பு குறித்ததான ஒரு நோட்டிபிகேஷன் அறிவிப்பு இன்னும் மத்திய அரசால் வழங்கப்படவில்லை. இதை வழங்க வேண்டியது இந்த குழு. நான் இப்ப சொன்னேன் மூணு பேர் அடங்கிய குழு, அந்த குழு அமைக்கப்படும். அந்த குழு அமைக்கப்படுவதற்கும் பாராளுமன்ற அரசியல் விஷயங்களை விவாதிக்கிற அந்த கமிட்டியை போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த குழுவில் யார் யார் உச்சநீதிமன்றம் யாரை அமைக்கலாம், அதுக்கப்புறம் இந்த இந்த உச்சநீதிமன்றத்தில் வரக்கூடியவர் யாரை பண்ணலாம் அப்படி ரெக்கமெண்டேஷன் எடுத்து தான் அதில் இவங்களும் இருப்பாங்க. ஏன்னா இவங்க முப்பத்தி ஒம்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, அவங்களுடைய ஆட்களும் உள்ளே இருப்பாங்க. ஜேபிசி மாதிரி தான், ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி மாதிரி தான் இதுவும் இருக்கும், பொலிட்டிக்கல் அஃபேர்ஸ் கமிட்டிங்கிறது, அது உள்ள இவங்க இருப்பாங்க. இவ்வளவு உங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு உங்களை கேட்டறிந்து மாநிலத்தில் இருக்கிற எல்லாரையும் இப்போ சொன்னேன், அந்த மாதிரி மாநில உரிமையை பாதுகாக்கும்படி தான் இது அமைக்கப்பட்டிருக்கு. இது எவ்வளவு பொய் கூத்து, பொய்யினுடைய உருவமாக பேசிக்கிட்டு இருக்காரு முதலமைச்சர் சொல்ற ஸ்டாலின் அவர்கள். மக்களை ஏமாத்தலாமா? மக்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும், இதுதாம்மா இருக்கு, இப்படி இருக்குங்கிற சொல்லணும். இதை பொய் முறைச்சு அரசியல் செய்து தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய ஆட்சியும் தக்க வைக்கிறதுக்கான விஷயங்களை தான் இன்னைக்கு ஒரு அந்த ஐசிசி சோழாங்கிற கிண்டியில இருக்கிற ஹோட்டல்ல, ஐந்து ஸ்டார் ஹோட்டல்ல நம்ம வரி பணத்துல ஏமாத்திக்கிட்டு நடந்துட்டு இருக்கு. இதை தான் பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் நேற்று கூட மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்துல மொழியை எடுத்து ஊழலை ஏமாத்துறதுக்கான விஷயங்களை கையாளுது திமுக. இந்த ஒரு திமுகவை தவிர வேறு எந்த கட்சிகளும் முதல்ல இதுக்கு எடுக்கவே இல்லை. நான் மேல குறிப்பிட்ட மாதிரி இதுவும் வந்து ஃபெயிலியர் அட்டம்ப்ட் தான், தோற்று போகும். ஏன்னா உண்மை இல்லாத விஷயங்களை புஷ் பண்ண முடியாது, மேல எடுத்துக்கிட்டு போக முடியாது. இதுதான் உண்மை தம்பி.
நன்றி மேடம்.
ஓகே.